தடை நீங்க இந்த எளிய பரிகாரங்களை முழுமையாக செய்யும்போது கண்டிப்பாக திருமணம் நடக்கும். திங்கட்கிழமை இந்த பரிகாரங்கள் திங்கட்கிழமை தோறும் 16 திங்கட்கிழமை விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டு வரணும். அடுத்தது கோளறு பதிகம் படிக்கணும். அடுத்தது பசுமாட்டிற்கு பச்சை காய்கறிகள், கீரை வகைகளை கொடுத்து வரணும். தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவருக்கு விளக்கு போட்டு வரணும். வீட்டில் விளக்கேற்றும் போது அந்த விளக்கு வேலை 2 சொட்டு தேன் சேர்த்து 45 நாட்கள் ஏற்றி வர கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அடுத்தது செவ்வாய்க்கிழமை தோறும் உங்களுக்கு ராகு காலத்தில் துர்க்கையை வழிபட்டு வந்தாலும் எவ்வளோ பெரிய தடை இருந்தாலும் அது நீங்கிடும். ஜாதகத்தில் சுக்கிரன் பலகீனமாக இருந்தால் உங்களுக்கு மகாலட்சுமியை வழிபட வேண்டும். அதற்கு சுமங்கலிக்கு இந்த மஞ்சள், குங்குமம், வளையல் அதெல்லாம் வச்சு ஒரு 7 வெள்ளிக்கிழமை அல்லது 9 அவங்கவுங்க சக்திக்கு ஏற்பட்டு கொடுத்துட்டே வரணும். அடுத்து இத்தனை